வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மாசி பெருவிழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கியவர்களுக்கு கோயில் சார்பாக அங்கவஸ்திரம் அணிவித்து மதிய விருந்து வழங்கினர். திருவொற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் கடந்த மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மாசி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய கோயில் குருக்கள், சிவன் தாங்கிகள், சுவாமி விக்கிரகங்களை தூக்கிய திருவொற்றியூர் குப்பத்தினர், காவல்துறையினர், மாநகராட்சியினர், மின்சார வாரியம், பத்திரிகையாளர்கள் மற்றும் சமூக சேவை செய்தவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டு வழங்கும் விதமாக இன்று இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகலில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் சுந்தரமூர்த்தி மண்டபத்தில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு, திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் ரஜினீஷ் எம் எல் சரவணன் ஆகியோருக்கு கோயில் சார்பாக மாலை அணிவித்து கோயில் பிரசாதம் வழங்கினார்கள் கோயில் குருக்கள். தொடர்ந்து கோயில் குருக்கள், சிவன் தாங்கிகள், திருவொற்றியூர் குப்பத்தை சார்ந்தவர்கள், சமூக சேவை செய்த தன்னார்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு கோயில் சார்பாக நன்றி மற்றும் பாராட்டு தெரிவிக்கும் விதமாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு அங்கவஸ்திரம் அணிவித்தார். தொடர்ந்து அன்னதான கூடத்தில் அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கி கோயில் பிரசாதத்துடன் சுவாமி தினசரி காலண்டர் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் உதவி ஆணையாளர் கே எஸ் நற்சோனை, கோயில் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் செய்திருந்தனர்.